Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் உண்மையாலுமே நல்லா ஹீல் ஆகிட்டேன். எல்லாமே அக்செப்ட் பண்ணி இப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச நம்ம உயிராக நினைக்கிற ஒரு பர்சன் நம்ம கூட இல்லாதப்போ அந்த பிரிவை நினச்சி நம்ம மனம் ரொம்ப வருத்தப்படுது இல்லையா? அதிலிருந்து நம்ம எப்படி ஹீல் ஆகி வர்றது, அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனை நம்ம எப்படி அடையிறது அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது என்னை விட்டு அப்பா வந்து ஆன்மாவாக மாறினார் இல்லையா? அதாவது உடலை விட்டு ஆன்மாவாக மாறும்போது அந்த பிரிவை என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் தான் நான் யோசித்தேன், இதே மாதிரி நிறையா பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எல்லாருமே இதை தாண்டி வந்துட்டே தான் இருக்காங்க, அப்போ நம்மளும் அதே மாதிரி தாண்டி வரதான் போகிறோம். ஆனால் ப்ரெசன்ட் மூமெண்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கே, ரொம்ப வலிக்குதே, அவர் இல்லைங்கிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. அப்படிங்கும்போது தான் உண்மையாலுமே நம்மளுக்கு பிடிச்ச பர்சன் வந்து தொலைவில் இருந்தாலும் சரி, இல்லை நம்மளை விட்டு நிரந்தரமாக இல்லாமல் போகிறாங்க, ஆன்மாவாக மாறுறாங்கனாலும் சரி, அந்த பிரிவை ஏற்றுக்கிறக்கே ஒரு டைம் தேவைப்படுது. உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை அம்மா அப்பா அந்த மாதிரி எந்த உறவை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலுமே ஃபஸ்ட்டு நம்ம மைண்டு வந்து அந்த பிரிவை அக்செப்டே பண்ண மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஒரு ஆசை நம்ம மனசில் வச்சுருப்போம், பட் வெளியில் நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும்போது அது அங்கே வலிக்கும். ஏன்னா நம்ம ஆழ் மனதில் இது நடந்தால் ஹாப்பி அப்படின்னு ஒரு ஆசையை நம்ம பதிய வைக்கிறோம். ரியல் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டான சுச்சுவேஷன் இருக்குதுங்கும்போது நம்ம கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் மைண்டும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கும். ஏன்னா சப்கான்சியஸ் மைண்டு ஆசைப்படுறது ஒரு விஷயம், கான்சியஸ் மைண்டு வேறு ஒரு சஜஷன் கொடுக்குங்கும்போது ரெண்டும் மோதிக்கும் போது தான் அங்கே வலி ஏற்படுது. ஸோ நம்ம சப்கான்சியஸ் மைண்டு தான் அங்கே மாற்றி ஆகணும். கான்சியஸ் மைண்டு வந்து என்னென்னா ப்ரெசண்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு சில ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை கொடுக்கும். அது போய் பதியறதுனால தான் ஏற்கனவே இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ஸும் இப்போ இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ஸும் ஒத்து போகாமல் நமக்கு அங்கே வலிக்குது. ஸோ அப்போ நம்ம கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் மைண்டும் ஒத்து போகிறக்கே சில டைம் எடுக்கும். அதே மாதிரி தான் ஒருத்தவங்க நம்ம கூட இல்லை, அவங்க இனி ஆன்மாவாக தான் நம்ம கூட இருந்து வழிநடத்த போகிறாங்க அப்படின்னுங்கிறத ஏற்றுக்கிறக்கே கொஞ்சம் நாள் ஆகும். அது மாதிரி தான் அந்த டைமில் வந்து என்னென்னா என்னால் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. மைண்டில் நிறைய கொஷின்ஸு, ஏன் சடனாக அவர் நம்மளை விட்டுட்டு போனார், ஏன் அவர் இனிமேல் நம்ம கூட ஆன்மாவாக தான் இருப்பார், நம்ம நிறைய கனவு கண்டோமே, அவரை நல்லா வச்சுக்கணும்னு நினச்சோமே, ஆனால் சடனாக ஏன் இப்படி நடந்ததுங்கும்போது அந்த கொஷினுக்கு எனக்கு அப்போ ஆன்சர் கிடைக்கவே இல்லை. ரொம்ப வலிச்சுது. ஒரு 2 நாள் வந்து நான் நல்லா அழுதுட்டேன். ஓகே, அவருக்காக நம்ம அழுகிறோம்னு சொல்லிட்டு நான் பயங்கரமாக அழுதுட்டேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே இப்போ வந்து என்னென்னா ஃபிசிக்கலாக இருந்தால் எப்போவா தான் அவரை பார்க்க முடியும், எப்போவா தான் நம்ம அவரை கான்டாக்ட் பண்ணி பேச முடியும். ஆனால் இப்போ அவர் வந்து என் கூட ஆன்மாவாகவே இருக்க போகிறாரு, இனிமேல் 24 ஹவர்ஸும் எனக்கு அவைலபிளாக இருக்க போகிறாரு. அவர் வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டாரு, இனிமேல் அவர்கிட்டயே நம்ம ஹெல்ப் கேட்கலாம், அப்பா நம்ம கூடவே இருக்க போகிறாருன்னு அக்செப்ட் பண்ணும்போது என்னையே அறியாமல் ஒரு நிம்மதி. அதாவது அவங்க இல்லை அப்படின்னு நான் நினச்சேன்னா வலிக்குது, பாரமாக இருக்குது. இல்லை என் கூட தான் இருக்காங்க 24 ஹவர்ஸும், இப்போ கூட நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட என் முன்னாடி உட்காந்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதாவது அது ஏற்றுக்குதுங்கிறத தாண்டி ஒரு சந்தோஷம் வருது. அதை நினச்சிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் சுடுதண்ணி வைக்கிறேன் வீட்டில், அந்த சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க இருக்குது. அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது என் காலில் கொட்டிருச்சு ஃபுல்லாகவே. அப்பா நீங்கள் என் கூட இருந்து என்னை வழி நடத்துங்கன்னு நான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டே. அதை வந்து நான் எடுக்கிறேன், அந்த சுடுதண்ணி வந்து என் காலில் விழுந்துருச்சு. உண்மையாக சொல்கிறேன், ஒரு துளி கூட எனக்கு வலிக்கவே இல்லை, ஒரு துளி கூட என் காலுக்கு எதுவுமே ஆகலை. அப்போ தான் நினச்சேன், ஓகே அப்பா நம்ம கூடவே இருப்பார் போல், அப்போ மிராக்கிள் வந்து அவரே இனிமேல் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கும் போது கொஞ்சம் ஓகே காம் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் 1 வீக் வந்து அப்படியே காமாக இருந்தேன். அதாவது அமைதியாக இருப்போம், என்ன தான் இந்த வாழ்க்கை நமக்கு சொல்ல வருதுங்கிறத நம்ம யோசிப்போம்னு சொல்லிட்டு நான் வேறு எதுவுமே யோசிக்கல. அவரை பற்றி மட்டுமே தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அவரை பற்றி பேசி பேசி அவர் நம்ம கூடவே இருக்கிறாருங்கிறத நாங்கள் பதிய வச்சுக்கிட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே இனி மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும், அப்பா ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்போ என்னென்னா நம்ம மைண்டை ஏற்றுக்கிறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. அது வந்து கொஞ்ச நாள் வந்து நம்ம அதை அப்படியே பேசி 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 பதிய வைக்கும் போது ஒரு கட்டத்தில் நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குது. அதே மாதிரி தான் ஒரு பர்சனை நினச்சி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அவங்கள வந்து மறக்கவே முடியல, நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு ஒரு முடிவு எடுங்க. அந்த பர்சன் உண்மையாலுமே உங்கள் லைஃபுக்கு தேவையானவங்களா, அந்த பர்சன்னால் உங்கள் லைஃபுக்கு நல்லது நடக்க போகுதாங்கிறது ஃபஸ்ட்டு யோசிங்க. ஏன்னா எந்த மாதிரி பர்சனை நினச்சி அழுகிறீங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ எனக்கு என்னென்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்லவர், உண்மையாலுமே நான் சொல்கிறேன், ரொம்ப நல்லா தான் வளர்த்துனாரு, ரொம்ப நல்ல பர்சன். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் எனக்கு தேவை அப்படிங்கிறதுனால அவரை பற்றி நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இதே சில பேருக்கு வந்து என்னென்னா அந்த பர்சன் நினைக்கும் போது அவங்க பண்ணின தப்பான விஷயங்கள் ஞாபகம் வருது அப்படிங்கும்போது அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள், கரெக்டாக? ஆனால் சில பேருக்கு வந்து என்னென்னா இல்லை அந்த பர்சன் இப்போ விட்டு பிரிஞ்சிருக்கேன், பட் ஆனால் அவங்க கூட சேரும்போது என் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கிறத பார்த்துட்டு அந்த பர்சன் உங்கள் லைஃபுக்கு தேவையானவங்கன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கன்னா அந்த பர்சன் உங்கள் கூடவே தான் இருக்காங்கங்கிறத நீங்கள் நம்ப வைங்க. உண்மையாலுமே அதை நம்ப முடியுது. இப்போ வந்து அப்பா வந்து ஃபிசிக்கலாக என் கூட இல்லை, பட் ஆன்மாவாக என் கூட தான் இருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையாலுமே என் மைண்டு நம்ப முடியுது. ஸோ எனக்கு அது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. ஓகே இனிமேல் நம்ம கூட தானே இருக்காருங்கன்னு சொல்லிட்டு நார்மல் ரொட்டீனாக என்னோடய லைஃப்பை பார்க்க முடியுது. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10 டேஸ் எடுத்துக்கிச்சுன்னு வைங்களேன்.
நான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால இதுலேயும் ஒரு பாசிட்டிவிட்டி தேடணும் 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 தேடி தேடி அந்த பாசிட்டிவிட்டி தேடி ஓடுறதுனால எனக்கு இது ஈஸியாக அக்செப்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ உங்களாலையும் முடியும். எப்போ அப்படின்னா அந்த பிரிவுலேயும் ஒரு நல்லது இருக்கும், அதுலேயும் கடவுள் ஏதாவது ஒரு நல்லது வச்சுருப்பாங்க. அந்த பர்சன் திரும்ப வரும்போது நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பர்சன் உங்கள் கூட இருக்கிறத உங்களால் உணர முடியும். உண்மையாக நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்காங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு வகையில் அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த டைம் தான் வந்து யாருனாலுமே ஏற்றுக்க முடியல. அங்கே பொறுமை அப்படிங்கிறது வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து இங்கே கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்துருச்சுன்னா அதை உங்கள் மைண்டை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சில டைம் எடுத்துக்கும். அந்த டைமை நீங்கள் அலோவ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த பெயின்லேருந்து தாண்டி வர முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் கொஷினே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கொஷின்ஸ் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கும், நிறைய குழப்பமாக இருக்கும், இந்த வாழ்க்கையே உங்களுக்கு வலிக்கிற மாதிரி மாறிடும். ஸோ உங்கள் மைண்டுக்கு என்ன சந்தோஷமாக இருக்கோ அதை பற்றி அதிகமாக திங்க் பண்ணுங்கள். அந்த பர்சன் இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க உங்கள் கூடவே தான் இருக்காங்க, நீங்களும் அவங்களும் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அது உங்ககிட்ட பதியறதுனால அந்த பர்சன் எப்போ வராங்களோ வரட்டும், நான் இப்போ அவர் கூட தானே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. உங்களுக்கு அது ஹாப்பியாக இருக்கும். இதே வந்து சில பர்சன் பண்ண கஷ்டமான விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருது. அது எப்படி அவங்க எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்கலாம், நான் அவங்கள தானே ரொம்ப லவ் பண்ணேன், அவங்கக்கிட்டேருந்து நான் லவ்வை தானே எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஆனால் அவங்க ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு அவங்க பண்ண கஷ்டங்கள் மட்டுமே ஞாபகம் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா அது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து ஹீல் ஆகணும். ஏன்னா உங்களால் அந்த பாஸ்ட்டையே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் சொல்கிறது வந்து என்னென்னா ப்ரெசென்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கு மாற்றி யோசிக்கும் போது உங்கள் மைண்டு கொஞ்ச நாளில் வந்து அமைதியாகிடும். அந்த டைமில் உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்கும்போது அந்த விஷயத்தை யூனிவர்ஸ் வந்து சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்குது, இந்த பர்சன் வந்து ஏன் எனக்கு இப்படி பண்ணாங்க, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு அந்த கொஷின் வந்து எப்போ ரொம்ப அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப விரும்பின பர்சன் வந்து உங்களை வந்து ஏமாற்றிருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கங்கும்போது அது உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. அப்போ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையாலுமே அந்த பர்சன் உங்களுக்கு லைஃபுக்கு வேணுமா அப்படிங்கிறத யோசிங்க. அப்படி யோசிச்சுட்டு அந்த பர்சன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பாஸ்ட்டை அப்படியே அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அவங்க மூலமாக ஏதாவது ஒரு லெசன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்லது நடந்திருக்கும். அதை நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். இல்லை அந்த பர்சன் எனக்கு லைஃப்பில் வந்து இனி அவங்களால எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பாஸ்ட்டை அப்படியே அக்செப்ட் பண்ணதுக்கு கொஞ்ச நாள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே வந்து அது சரியாக இருக்க ஒரு டைம் எடுத்துக்கிறதே கிடையாது. அதை ஏற்றுக்க முடியல ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து காயப்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனால் அது நடந்து முடிஞ்சிருச்சு. யார் என்ன பண்ணாலும் பாஸ்ட்டை போய் யாருனாலையும் மாற்ற முடியாது. இப்போ நான் போய் பாஸ்ட்டில் மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. அது தேவையில்லாத விஷயம். அங்கே போய் நான் மாற்றினேன்னா ப்ரெசென்ட்டில் ஏதாவது ஒன்று மாறப்போகுது, அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா இப்போ ப்ரெசென்ட்டில் என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம ஃப்யூச்சரை நல்ல விதமாக கொண்டு போகலான்னு நம்ம யோசிக்கிறது மட்டும்தான் ஒரு புத்திசாலித்தனமான செயலாக இருக்கும். ஸோ நீங்கள் பாஸ்ட்டை அப்படியே அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு ப்ரெசென்ட்டில் உங்களுக்கான என்ன விஷயங்கள் தேவையோ அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். இல்லை என்ன பண்ணனாலும் என்னால் அவங்கள மறக்க முடியல, அவங்க தான் ஞாபகம் வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே செல்ஃப் டாக் பண்ண ஆரம்பிக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதிகமாக நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். ஏன்னா உங்கள் மைண்டை வந்து நீங்கள் அமைதியாக இருக்கவே விடக்கூடாது. நிறைய பேத்துக்கு ஏன் அவங்கள மறக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சில பேர் வந்து அப்படியே இருப்பாங்க, வேறு எந்த விஷயங்களுமே அவங்களால கான்சன்ட்ரேஷனாக பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்களே ஒரு விஷயத்தில் நீங்கள் என்கேஜாக வச்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒரு விஷயத்த வச்சுக்கும் போது அதை நீங்கள் பண்ணினீங்கன்னா வேறு எதுவுமே யோசிக்க மாட்டீங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு திறமையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் உயர்த்த முடியும். ஸோ அந்த பர்சனையும் ஈஸியாக உங்களால் கடந்து வர முடியும். இது வந்து என்னென்னா நீங்கள் அவங்கள மறக்கணும்னு முடிவு பண்ணினா மட்டும்தான். ஏன் மறக்க முடியல அப்படின்னா நீங்கள் அவங்கள வந்து கடந்து போகணும்னு நினைக்காததுனால தான். நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா இந்த உலகத்தில் வந்து யாரையுமே நம்ம மறக்க முடியாது. அவங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாறிட்டாங்க. ஸோ அவங்கள நம்ம கடந்து தான் போக முடியும். அது வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ எனக்கே பாஸ்டில் வந்து நிறைய காயங்கள் இருக்குது. யாராவது என்னை காயப்படுத்திருக்காங்கன்னா சடனாக அவங்க ஞாபகம் வருதுன்னா இது நமக்கு தேவையா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு விஷயத்துக்கு போக ஆரம்பிச்சிருவேன். ஏன் அப்படின்னா எல்லாமே லெசன் தான். இங்கே நம்மளும் தப்பு பண்ணியிருப்போம். அந்த விஷயம் ஞாபகம் வந்து நமக்கு கில்ட்டியாக இருக்கும்போது ஓகே நம்ம இதை பண்ணிட்டோம், இதில் என்ன லெசன் நம்ம கற்றுக்கிட்டோம்னு சொல்லிட்டு உடனடியாக ஓகே இது இப்போ இந்த நிமிஷத்தில் இது தேவையில்லாதது, இப்போ நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி நம்ம நிகழ்காலத்துக்கு நம்ம எனர்ஜி கொடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர்னு எதுவுமே தெரியாது. இந்த நிமிஷம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்குதுன்னு அது நம்பிடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதிகமாக திங்க் பண்ணும்போது தான் ஓகே இதுதான் நடக்குதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அது வந்து இயற்கையவே மாற்ற ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் மனதுக்கு அளப்பரிய ஆற்றல் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான பர்சனாக அவங்க லைஃப்பில் இருந்தால் நல்லா இருப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவங்க உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி நினைங்க. இல்லை அந்த பர்சன் வந்து தேவையில்லாதவங்க, அவங்கள மறக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதிகமாக நினைங்க. இப்போ அந்த பர்சனே தேவையில்லாதவங்க, அவங்கள மறக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ ஏன் அவங்கள அதிகமாக நினைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்கணும்னு சொல்கிறேன். அது தன்னால் உருவாகிறது தான், அந்த சூழ்நிலைகள் உருவாகுது, அவங்கள வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, அது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அதை டைவர்ட் பண்ணவும் நம்மளால் முடியும், நமக்குள்ள சக்தி இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அந்த கோல் வச்சு அதை நோக்கி நகர ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம மைண்டுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை சும்மா விட்டோம்னா அது தோண்டி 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 தேவையில்லாத விஷயங்களை தான் கொண்டு வந்து நிறுத்தும். ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு லட்சியம்னு ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. இல்லை அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு வச்சுக்கலாம், என்ன வேணால் வச்சுக்கலாம். அந்த லட்சியத்தை நோக்கி ஓடும்போது கண்டிப்பாக உங்களை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த உலகத்தில் சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னு வரும்போது அதை அப்படியே ஏற்றுக்கிறது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளை மட்டும்தான் நம்ம மாற்றிக்க முடியும், நம்ம மைண்டை மட்டும்தான் நம்ம மாற்றிக்க முடியும், மற்றவங்களை போய் நம்ம மாற்ற முடியாது. ஸோ நம்ம மைண்டு மாறும்போது இந்த உலகம் நமக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ மாற்ற முடியாத விஷயங்களை அப்படியே ஏற்றுக்க பழகிக்கோங்க. உங்களால் மாற்ற முடியிற விஷயங்களில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். Thank you, thank you, thank you friends, thank you universe.